அது ஒரு கடைத்தெரு. வயிற்று பிழைப்புக்காக ஒரு பொக்கை வாய் பாட்டி சிறு பிள்ளைகள் உண்ணும் தின்பண்டங்களை எல்லாம் விற்பனைக்காக வைத்திருந்தாள். அப்பொழுது அந்த கடைத்தெருவின் வழியாக ஒரு சிறுவன் வந்தான். அந்த பாட்டியையே உற்று பார்த்து கொண்டே இருந்தான். அந்த பாட்டி அந்த சிறுவனிடம், என்னையா வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு இந்த சிறுவன் 10 ரூபாயை எடுத்து அந்த பாட்டியினுடைய கையில் கொடுத்தான். சரிப்பா, என்ன வேணும் என்று கேட்டதற்கு, எதுக்கு எதுவுமே வேண்டாமே, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பாட்டி, எதுவுமே வேண்டாம் அப்படின்னா எனக்கு இந்த 10 ரூபாய் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அப்படின்னு கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு முத்தம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இத்தனை நாளை இதற்குத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தது போல அந்த பாட்டி அந்த சிறுவனை அள்ளி அணைத்து முத்தமழை பொழிந்தாளாம். மீண்டுமாக அந்த 10 ரூபாயை நீட்டி வச்சுக்குங்க அப்படின்னு கேட்டப்ப, என்னையா வேணும் சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு, அதுதான் நான் தான் வாங்கிட்டேனே நிறையா, எனக்கு இது போதும், நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு கேட்டதுக்கு, மீண்டுமாக அந்த பாட்டி அந்த சிறுவனை கட்டி அணைத்து முத்தமழை பொழிந்தாளாம்.